திருப்பூரில் தமிழ்ஜனம் தொலைக்காட்சி சார்பில் இந்திய பொருளாதாரத்தின் இன்றைய நிலை என்ன என்ற தலைப்பில் நடைபெற்ற சொல்லரங்கம் நிகழ்ச்சி குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
GST பற்றி இன்னும் நிறைய பேருக்கு போயிருக்காது. இப்போ ஷேர் மார்க்கெட் பற்றி சொல்கிறாங்க, நிறைய பேருக்கு இன்னும் விஷயமே போயிருக்காது. சொல்லப்போனால் அவங்க அவங்க சொன்ன முக்கால்வாசி உண்மை இன்னும் வெளியே வரல, மக்கள்கிட்ட போகலை, மக்களுக்கு ஆர்வமும் இல்லை, போகவும் இல்லை. இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும் நிகழ்ச்சி, எல்லா ஊருக்கும் போகணும், நடந்துக்கிட்டே இருந்தால் தான் tamil janam கொண்டு போனால் தான், ஜனம் டிவி கொண்டு போனால் தான் மக்கள்கிட்ட ஆர்வம் வரும், உண்மை உண்மை நிலை, நாட்டோட நிலை வந்து தெரிய வரும்.
உண்மையிலே திருப்பூருக்கு ஒரு தேவையான தலைப்பு. பொருளாதார பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிற ஒரு ஊர் வந்து திருப்பூர். GST பிரச்சனை இதை பற்றியெல்லாம் இங்கே அதிகமாக பேசப்படுற இடத்துல வந்து இந்த மாதிரியான தலைப்பில் நீங்கள் வச்சுருக்கிறீங்க. இதை பற்றி நல்ல விளக்கங்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இந்திய பொருளாதாரத்தோட இன்றைய நிலை தலைப்பில் மிக தெளிவான விளக்கங்கள், அதான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாமர மக்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களை நெறியாளருங்கிற முறையில் அவர் கேட்ட விதமும் அதுக்கு அந்த தலைப்பில் பேசினவங்க கொடுத்த விளக்கமும் மிக அற்புதமாக இருந்ததுங்க. இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள் மக்களுக்கு தெரியாமல் இருந்ததை இந்த சொல்லரங்கம் மூலமாக அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதை புரிஞ்சிட்டு மக்கள் செயல்பட வேண்டும். இந்திய பொருளாதாரம் எந்த பாதிப்பும் இல்லாமல் போகுதுங்கிற ஒரு உற்சாகத்தை இந்த நிகழ்ச்சி நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. திருப்பூர்மான ஒரு தொழில் நகரத்தில் GST பற்றி பல்வேறு குழப்பங்கள் இருந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு மிக தெளிவான விடையை கொடுக்கப்பட்டிருக்கு.
ஸோ நான் ஏற்கனவே லோனில் அப்ளை பண்ணியிருக்கேன். அது அதை சம்மந்தமாக பேசியிருந்தாங்க. அதுவும் எனக்கு புரிஞ்சு கொஞ்சம் என்ன என்ன மூவ் பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பங்குச்சந்தை பற்றி பேசியிருந்தாங்க. அது வந்து எனக்கு இது வரைக்கும் நான் அதில் பங்குச்சந்தைன்னு அவர் சொல்லியிருந்தார் இல்லைங்களா, ஏதோ வந்து ஒரு தவறான ஒரு பிம்பம் வந்து இருந்துச்சு, ஒரு சூதாட்டம் மாதிரி இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ இது நான் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குது. நான் இனிமேல் அதையும் அதையும் நான் முயற்சி பண்ணலான்னு ஒரு யோசனை பண்ணி வச்சுருக்கேன்.
பொருளாதாரம்னா நீங்கள் சொன்ன மற்றவங்க சொன்ன மாதிரி வேற ஒரு டிவி பார்த்துட்டோ சேனலை பார்த்துட்டோ தப்பாக புரிஞ்சுட்டு இருந்ததை விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
இது வந்து பாமர மக்களுக்கு கொண்டு சேர்ற மாதிரி ஒரு நல்ல விளக்கமாக இருந்துச்சு. எல்லாருமே மூணு பேர் பே பேசின எல்லாருமே வந்து நல்ல விளக்கம் கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரு ரீச் அடையும். அது இல்லாமல் உங்கள் ஜனம் டிவி வந்து இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா இதாக இருக்குது. மீடியாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இதில் எல்லாம் லைவில் இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் போய் சேரும்னு நினைக்கிறேன். GST பற்றி புரியாத இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி நல்ல விளக்கம் கொடுத்தாப்புல. பாமர மக்களுக்கும் அதாவது ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு கூட புரியுற மாதிரி தான் பேசினாங்க. அது எல்லாத்துக்கும் புரிஞ்ச மாதிரி நல்லாயிருக்கு. எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கருத்துக்கள் நல்ல கருத்துக்கள் சொல்கிறப்ப பார்க்குறக்கு நானே முழுசாக பார்க்கல, நானே இப்போ ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறப்ப எல்லாரும் பயன்படுத்திக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட இன்னும் நிறைய மக்கள் வந்து இதையெல்லாம் கேட்டிருந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து GST பற்றி தவறான கண்ணோட்டம், தவறான புரிதல் வந்து ஊடகங்கள், ஆளுங்கட்சி எல்லாமே பண்ணிகிட்ருக்கு. ஆனால் இதை வந்து மக்கள் வந்து இந்த கருத்தரங்கம் இதில் வந்து பார்த்துருந்தாங்கன்னா முழுக்க முழுக்க அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மத்திய அரசனுடைய திட்டங்கள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற உண்மைத்தன்மையை தெரிஞ்சிருப்பாங்க.